பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம். செம்மண் குவாரியின் அனுமதியை ரத்து செய்ய கோரி குவாரி அனுமதிக்கப்பட்ட இடத்தில் இலவச வீட்டு மனை கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்ய வலியுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கரடிபுத்தூர் கிராமத்தில் சென்னை வெளிவட்ட சாலை மற்றும் சென்னை எல்லை சாலை பணிகளுக்காக செம்மண் குவாரிக்கு அண்மையில் கனிம வளத்துறை அனுமதி வழங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குவாரி அனுமதித்த இடத்தில் இலவச வீட்டு மனை பட்டா வழங்கிட வேண்டும் என கேட்டு தங்களது குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை கிராம நிர்வாக அலுவலகத்தில் ஒப்படைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலைந்து செல்ல மறுத்ததால் குண்டுக்கட்டாக தூக்கி சென்று போலீசார் கைது செய்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் பொன்னேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமாக சாலை பணிகளுக்காக மண் அள்ள அனுமதி அளித்துள்ள அரசு ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்திட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. குவாரிக்கான அனுமதியை ரத்து செய்து மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டும் எனவும் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் எனவும் தெரிவித்தனர்.
வாழ்வதற்கான நிலத்தை முதல்ல வழங்குங்க, என்ன அதுக்கப்புறம் முதலாளிகள் வந்து அவர்களுடைய வணிகத்தை பெருக்குவதற்கான சாலைகளை போடுங்கன்னு நாங்க சொல்றோம். ஆனா வாழ்வதற்கான குடிமனைகள் கொடுக்க முடியாத ஒரு அரசு, ஆனா முதலாளிகளுக்கு வந்து பல கிலோமீட்டர் தொலைவில் சாலை போடுவதற்கு அது அதுவும் உலக நாடுகள்ல போய் கடன் வாங்கி அவங்களுக்கு சாலை போட்டு தர்ற அளவுக்கு அது முன் வருதுனாக்கா இந்த அரசு என்பது பிஜேபி அரசுக்கும் இந்த அரசுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இல்லை அப்படி என்பதை நாங்கள் உணர்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட முதலாளிகளை ஆதரிக்கின்ற ஒரு அரசாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இதை கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறது. இந்த இதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் தலித் மக்களுக்கு நிலம் வழங்குவது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கிற கல்லாங்குத்து நிலத்தை மீட்ப மீட்டெடுப்பது, அங்க இருக்கிற பெண்கள் மீது தவறாக போடப்பட்ட அந்த வழக்குகளை திரும்ப பெறுவது, எதிர்காலத்தில் தலித் மக்கள் இருக்கிற பகுதி விவசாயத்துக்கு எதிரான எல்லா பகுதிகளிலும் நிலங்களில் இருக்கிற மண் அள்ளுவதற்கு ஒரு ஒரு அரசு என்பது ஒரு கொள்கையை உருவாக்கணும்னு நாங்க சொல்றோம். என்ன மண் அள்ளுவதற்கு சட்டங்கள் உருவாக்குது, எவ்வளவு மண் எடுக்கணும், எவ்வளவு அளவுல எடுக்கணும், எங்கெல்லாம் எடுக்கணும்னு சொல்லுது. ஆனா எங்கெல்லாம் மண் எடுக்கலாம், எங்கெல்லாம் மண் எடுக்க கூடாது, ஏன் எடுக்க கூடாது, ஏன் எடுக்கலாம் ஒரு கொள்கை இல்லாம இருக்குது. கொள்கை இல்லாதனால மண் கொள்ளையர்கள் என்ன பண்றாங்கன்னா விருப்பம் போல மண்களை அள்ளி கொண்டு போறார்கள். ஒரு பகுதியில மண் அள்ளுறாங்கன்னா கோடிக்கணக்கில் மண் அள்ளுறாங்க. அந்த கோடிக்கணக்கான பணங்கள் யாருக்கு போய் சேர்வது என்பது ரொம்ப மிக முக்கியமானது. அது அரசுக்கு சேர்கிறதா இல்ல தனியாருக்கு சேர்கிறதா? அது வந்து ஒரு பகுதியில இருக்கிற வளம் மட்டுமல்ல, அந்த கிராமத்தினுடைய மிகப்பெரிய பொருளாதார சொத்து அது. அந்த பொருளாதாரத்தை கொள்ளையடிப்பதை நாங்கள் தடுக்கிறோம். கடைசி வரையும் இறுதி வரையும் தடுப்போம் என்பதை கூறிக்கொள்கிறோம். இப்பதான் இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கடுமையான போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் ஃபுல்லா நடக்கும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் அடுத்து நிறுத்துவோம். விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கறிஞர்கள் சார்பாக தோழர் ஜீவா போன்ற இவங்க இவங்களுடைய தலைமைகள்ல என்ன நடக்குனாக்கா, ம- மதன், ஜீவா போன்ற வழக்கறிஞர்கள், அமரகவி போன்ற த- தலைமையில வந்து அந்த பகுதிகளுக்கு வந்து நாங்க போக போறோம். என்னென்ன மாதிரியான சட்டங்கள் நடந்திருக்குது, என்னென்ன மாதிரியான மண் அள்ளுவதில் வந்து கொள்கை மீறி இருக்கிறாங்க, சட்டங்களை மீறி இருக்கிறாங்கன்றதை பார்த்து அவங்க மீது கடுமையான ந- நடவடிக்கைகள் எடுக்கணும். இது இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு முழுவதும் எங்கே எடுக்கலாம். ஆனா இது முதல் மு- உதாரணமாக இருக்கும், முன் உதாரணமாக இருக்கும் என்பதை நாங்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறோம். எங்களுடைய வழக்கறிஞர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்.